குறைந்த வீட்டு மனைகளே உள்ளன. நம்ம சேரன் நகர் லட்சுமி கார்டன், மாதப்பூர், திருப்பூர் மாவட்டம், பல்லடம்.
சேலத்தில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு கோட்டை ஸ்ரீ பெரிய மாரியம்மன் திருக்கோவில் 1000 ஆண்டுகளுக்கு மேல் பழைமை வாய்ந்தது. எட்டு பட்டிகளுக்கும் காவல் தெய்வமாக விளங்கும் கோட்டை ஸ்ரீ பெரிய மாரியம்மன் திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேக விழா கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு நடைபெற்றது. 2ஆம் ஆண்டு நிறைவு விழாவையொட்டி இன்று 108 சங்காபிஷேக விழாவிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. திருக்கோவிலில் வசந்த மண்டபத்தில் அம்மனின் உற்சவர் பிரதிஷ்டை செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் மேற்கொள்ளப்பட்டன. புனித நீர் நிரப்பப்பட்ட 108 சங்குகள் சூலம் வடிவில் அலங்கரிக்கப்பட்டு பல்வேறு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. தொடர்ந்து திருக்கோவில் பூசாரிகள் வேத மந்திரங்கள் முழங்க 108 செங்காபிஷேக விழாவை துவக்கி வைத்தனர். தொடர்ந்து யாக பூஜைகள் நடைபெற்று பூஜையில் வைக்கப்பட்டிருந்த 108 சங்குகளில் இருந்த கொழுந்தனரை கொண்டு மூலவரான கோட்டை ஸ்ரீ பெரிய மாரியம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. இந்த விழாவில் திருக்கோவில் அடங்காவலர் குழு தலைவர் சக்திவேல் உட்பட அறநிலையத்துறை அதிகாரிகள், விழா குழுவை சார்ந்த சிவராமகிருஷ்ணன் உட்பட பக்தர்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர்.